கண்ணகி கதையை கூறி அடிகள் நீரே அருளுக என்றவர் யார்? விடை சீத்தலைச் சாத்தனார். 33 கேள்வி. ஓசுனர் என்னும் பெயர் யாரை குறிக்கும்? விடை எண்ணெய் விற்பவரை. 34 கேள்வி. நாட்டுதும் யாமோர் பாட்டுடை செய்யுள் என கூறி காப்பியம் படைத்தவர் யார்? விடை இளங்கோவடிகள். 35 கேள்வி. காப்பிய தொடர்பும் கதை தொடர்பும் கொண்டவை எவை? விடை சிலப்பதிகாரம், மணிமேகலை. 36 கேள்வி. உரையிடையிட்ட பாட்டுடை செய்யுள் என அழைக்கப்படும் காப்பியம் எது? விடை சிலப்பதிகாரம். 37 கேள்வி. வெண்பாவால் இயற்றப்பட்ட நூல் எது? விடை முத்தொள்ளாயிரம். 38 கேள்வி. ஒரு நாட்டின் வளத்தை பாடுவதை புலவர்கள் டேஷ் ஆக கொண்டிருந்தனர். விடை கவி மரபாக. 39 கேள்வி. பிற்கால காப்பியங்களில் டேஷ் தவறாது இடம்பெற்றது. விடை நாட்டு வளம். 40 கேள்வி. சேரன், சோழன், பாண்டியன் ஆகியோரின் நாட்டு வளங்களை பாடிய நூல் எது? விடை முத்தொள்ளாயிரம். 41 கேள்வி. முத்தொள்ளாயிரம் நூலின் ஆசிரியர் யார்? விடை அறிய முடியவில்லை. 42 கேள்வி. முத்தொள்ளாயிரம் டேஷ் நாடுகளின் வளங்களைப் பற்றி பாடுகிறது. விடை சேர, சோழ, பாண்டிய. 43 கேள்வி. முத்தொள்ளாயிரம் டேஷ் நூலிலிருந்து கிடைத்தது. விடை புறத்திரட்டு. 44 கேள்வி. அள்ளல் என்ற சொல்லின் பொருள் என்ன? விடை சேறு. 45 கேள்வி. நாவலோ என்ற சொல்லின் பொருள் என்ன? விடை நாள் வாழ்க. 46 கேள்வி. பாண்டிய நாடு டேஷ் நாடாக பாடப்படுகிறது. விடை முத்துகள் நிறைந்த. 47 கேள்வி. நச்சிலைவேல் கோகோதை நாடு என பாடப்பட்ட நாடு எது? விடை சேர நாடு. 48 கேள்வி. நல்யானை கோக்கிள்ளி நாடு என பாடப்பட்ட நாடு எது? விடை சோழ நாடு. 49 கேள்வி. நகைமுத்த வெண்கொடையான் நாடு என பாடப்பட்ட நாடு எது? விடை பாண்டிய நாடு. 50 கேள்வி. தென்னன் என்ற சிறப்பினை உடையவன் யார்? விடை பாண்டியன். 51 கேள்வி. பாடல் வரிகளில் போல் தோன்றும் என்ற உவம உருபு வந்துள்ளது. இதில் பயின்று வந்துள்ள அணி என்ன? விடை உவமை அணி. 52 கேள்வி. இந்திய நாட்டின் மிக உயரிய விருது எது? விடை பாரத மாமணி, பாரத ரத்னா. 53 கேள்வி. MS சுப்புலக்ஷ்மியிடம் மீராவின் பாடலை பாடச் சொன்னவர் யார்? விடை காந்தியடிகள். 54 கேள்வி. ராஜம் கிருஷ்ணன் டேஷ் புதினத்திற்காக சாகித்ய அகாதெமி விருதினை பெற்றார். விடை வேருக்கு நீர். 55 கேள்வி. கூட்டுக்குஞ்சுகள் என்ற புதினம் யாரைப் பற்றி எழுதப்பட்டது? விடை தீப்பெட்டி தொழிலில் ஈடுபட்ட குழந்தை தொழிலாளர்கள். 56 கேள்வி. காந்தி அமைதி விருதை கிருஷ்ணம்மாளுக்கு வழங்கிய நாடு எது? விடை சுவிட்சர்லாந்து. 57 கேள்வி. நோபல் பரிசுக்கு இணையான விருது எது? விடை மகசேசே விருது.
58 கேள்வி. களஞ்சியம் என்னும் மகளிர் குழுவை முதன்முதலில் ஆரம்பித்தவர் யார்? விடை சின்னப்பிள்ளை. 59 கேள்வி. படுகர் இன மக்களின் வாழ்வியல் மாற்றத்தை பேசும் புதினம் எது? விடை குறிஞ்சித்தேன். 60 கேள்வி. சமூக அவலங்களை உற்றுநோக்கி எழுத்தின் வழியாக உலகுக்கு காட்டியவர் யார்? விடை ராஜம் கிருஷ்ணன். 61 கேள்வி. போரில் வெற்றி பெற்ற மன்னன் சூடிக்கொள்ளும் பூவை தேர்க. விடை வாகைப்பூ. 62 கேள்வி. பகைநாட்டு பசுக்கூட்டங்களை கவர நினைப்பவர் டேஷ் பூவைச் சூடிச் செல்வர். விடை வெட்சிப்பூ. 63 கேள்வி. வெட்சி முதல் பாடான் வரை உள்ளவற்றை பாடுவது எது? விடை பொதுவியல் திணை. 64 கேள்வி. புறத்திணைகள் எத்தனை வகைப்படும்? விடை 12. 65 கேள்வி. மண்ணாசை கருதி போருக்கு செல்வது டேஷ் ஆகும். விடை வஞ்சித்திணை. 66 கேள்வி. பாடான் திணை கூறுவது என்ன? விடை ஆண்மகனின் ஒழுகலாறுகள். 67 கேள்வி. நிறைகவர்தல் என்பது டேஷ் திணை. விடை வெட்சித் திணை. 68 கேள்வி. தன் நாட்டை கைப்பற்ற வந்த மாற்றரசரோடு எதிர்த்து போரிடுவது டேஷ் ஆகும். விடை காஞ்சி திணை. 69 கேள்வி. பொருத்துக. கோட்டையை முற்றுகையிடுதல், பகைவர் பசுக்களை கவர்தல், வெற்றி பெற்றவர் சூடுவது, பகைவர் நாட்டை கைப்பற்றிச் செல்லுதல். விடை உழிஞை, வெட்சி, வாகை, வஞ்சி. 70 கேள்வி. பாடான் திணை என்பது எவ்வாறு பிரியும்? விடை பாடு கூட்டல் ஆண் கூட்டல் திணை.